தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தென் மாவட்டங்களில் கோடை வெயில் குறைந்து கேரளா மற்றும் அதையொட்டிய தமிழக பகுதிகளில் இன்று தென்மேற்கு பருவமழை துவங்குகிறது. ஆனால் அதே நேரம் தமிழக வட மாவட்டங்களில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் பதினாறு இடங்களில் நேற்று நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் கொளுத்தியது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. சென்னை நுங்கம்பாக்கம், மதுரை ஏர்போர்ட், திருத்தணி, பரங்கிப்பேட்டையில் நூற்று நான்கு, வேலூர், ஈரோடு, மதுரை, புதுச்சேரியில் நூற்று இரண்டு, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருச்சி, நாகை, கடலூர், கரூர், பரமத்தி, காரைக்காலில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. அதிகபட்சமாக சின்ன கல்லாரில் ஐந்து சென்டிமீட்டர், வால்பாறை சோலையாறில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இந்த சூழலில் தென்மேற்கு பருவமழை காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருச்சி மற்றும் நாமக்கல்லில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.